மலச்சிக்கல் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? தினமும் நாம் எழுந்தவுடன் சிறிது நேரத்தில் நம் உடலை சுத்தமாக பராமரிப்பதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டும். அதில் ஒன்றுதான் மலம் கழித்தல். மலம் கழிப்பது ஏன்? ஒரு நாளில் நாம் உட்கொள்ளும் உணவு சிறுகுடலின் மூலம் ஜீரணிக்கப்பட்டு அதில் உள்ள சத்துப் பொருட்களான கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், வைட்டமின்கள் மற்றும் உலோக சத்துக்கள் பிரித்து உடலுக்கு தேவைப்படும் சத்துப் பொருட்களை கிரகித்துக் கொள்கிறது. உணவுப் பொருட்களில் சத்து பொருட்கள் தவிர எஞ்சிய தேவையற்ற பொருட்கள் பெருங்குடலின் மூலம் வெளியேற்றப்படும் நிகழ்வுதான் மலம் கழிப்பதாகும். தினமும் எளிதாக மலம் கழிக்க என்ன செய்யலாம்? தினமும் குறிப்பிட்ட நேரத்திற்குள் காலையில் காலை கடன்களை முடித்துவிட வேண்டும் என்று திடமாக எண்ணுதல் வேண்டும். இச்செயல் தடைபடாமல் தினமும் நாம் பார்த்து கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக உடலிற்கு தேவைப்படும் அளவிற்கு தண்ணீரை அடிக்கடி பருகிக் கொண்டே இருக்க வேண்டும். பிறகு உணவில் நார் சத்துள்ள கீரைகள், பச்சை காய்கறிகள், வாழைத்தண்டு இவற்றை அதிக அளவில் சாப்பிட வேண்டும். தினமும் 100லிருந்து 200 கிராம் வரை வாழைப்பழம் அல்லது கொய்யாப்பழம் அல்லது அன்னாச்சி பழம் மற்றும் உள்ள பழங்களை நாம் உண்ணலாம். காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் பல் துலக்கிவிட்டு 2 டம்ளர் தண்ணீர் பருகலாம். இரவில் நன்றாக உறங்கிவிடுதல் வேண்டும். மன உளைச்சல் அல்லது மன அழுத்தம் இல்லாமல் பார்த்து கொள்ளுதல் வேண்டும். மலச்சிக்கலே எல்லா வியாதிகளுக்கும் அடிப்படை. அதனால் தினமும் நாம் மலம் கழித்துவிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.